என் குழந்தையே, தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றியின் படிகள்தான். மற்றவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் உனக்கு நல்லவன் என்கின்ற பெயர் கிடைக்கும். ஆனால் அந்த பெயர் உனக்கு வேண்டாம். நல்லது எது கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் அனைவரின் கூற்றையும் நீ நம்பலாம். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய சுய சிந்தனையை முடக்கி விடாதே. மனதில் எழும் எண்ணங்களை கவனி, அதன் ஆழத்தை உணரு, அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உன்னுள் நிகழும். குழந்தையே, 1000 பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. உன்னுடைய முதல் வெற்றி என்பது எதுவென்று தெரியுமா? உன்னை நீயே ரசிப்பது, உன்னை நீயே மதிப்பது, உன்னை நீயே நம்புவது. அதனால் உன்னை நீ முதலில் நேசி. சுமைகளை சுமைக்கிறாய் என்று கவலை கொள்ளாதே குழந்தையே. இவ்வுலகில் அனைத்து சுமைகளும் சுமக்கும் பூமியே உன்னுடைய கால்களுக்கு அடியில் தான் உள்ளது என்பதை மறந்து விடாதே. உன்னால் முடியும் என்று நீ முழுமையாக நம்பு. முயற்சிக்கும் அனைத்திலும் வெற்றி பெறுவாய். சோதனை காலத்தில் பொறுமையாய் இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அதுபோல உன்னுடைய சோதனை காலம் விரைவில் முடிவுக்கு வரும். சூரியனைப் போல் நீ நிச்சயமாக பிரகாசிக்கப் போகின்றாய். தேவைகளுக்கான தேடல்களும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். நம்பிக்கை என்கின்ற பிடியில் நீ இருக்கும் வரை நீ வெற்றி என்கின்ற வழி உனக்காக திறந்தே வைத்திருக்கும். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். பிள்ளையே, தனியாக இருக்கிறாய் என்று கவலை கொள்ளாதே. வானத்தை பார், நீ தனித்து இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் உன்னிடத்தில் நட்பாக உள்ளது. காலம் எப்போதும் உனக்கானதாக இருக்காது. காலம் அமையும் போதே உனக்கானதை நீ செய்து முடிக்க வேண்டும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் என்னுடைய கரங்களை கொண்டு உன்னை நான் தூக்கி விடுவேன். எளிமை, பொறுமை, இரக்கம் இம்மூன்றும் உன்னிடத்தில் இருக்குமாயின் உன்னை யாராலும் அழிக்க முடியாது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, உனக்கு தேவையானதை நான் செய்கிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவை காணும் வரை நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். உனக்கு துணையாகவும் நான் வருவேன். உன்னுடைய சுமைகள் அனைத்தையும் என் மீது இறக்கி வைத்துவிடு. ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே உனக்கு நடக்கின்றது என்று நினைக்காதே.
நீ கடந்த பல ஆண்டுகளில் மோசமான பல கட்டத்தை நீ கடந்து வந்துள்ளாய். அதனால் தான் அப்படியாக நீ உணர்கின்றாய். ஆனால் நிலைமை இப்போது மெதுவாக உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டு வருகின்றது. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கியது. அதனால் நேர்மறையாகவே எப்போதும் நினைக்க பழகு. எப்போதும் உணர்ச்சி வசப்படாதே. உனக்கு ஒன்று பிடிக்காத போது, உன்னை யாருக்குமே புரியாத போது, உன்னை விட்டு பிறர் விலகும் போது, உன்னோடு யாரும் பேசாத போது, உன்னை குறை கூறும் போது, உனக்கு கோபம் வரும்போது, உன்னை எல்லோரும் வெறுக்கும் போது, உனக்கு பிரச்சனைகள் வரும்போது என்று எல்லா நேரத்திலும் மௌனம் ஒன்றே உனக்கு சிறந்தது. எல்லாவற்றையுமே மௌனமாகவே கடந்து வா. எல்லா சூழ்நிலைகளிலும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டே இருப்பதால் நடக்கப் போவது எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் கடந்து வர பழகிக்கொள். அதிலும் மௌனமாகவே சிரித்து கொண்டே நகர்ந்து வர பழகிக்கொள். புன்னகை பல பிரச்சனைகளுக்கான தீர்வாக இருக்கும். பல பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். நான் உன்னை உன்னுடைய வாழ்க்கையில் இதைத்தான் கடைபிடிக்க சொல்கின்றேன். நீ இழந்ததையும் தொலைத்ததையும் நான் அறிவேன். என்னுடைய கண்களில் படாமல் ஏதாவது நடந்துவிடுமா சொல்? நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் அவைகள் உனக்கு நன்மைகளை அளிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் என்னுடைய ஆசீர்வாதத்தோடும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் இப்போது நான் மௌனமாக புன்னகைத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று இதை நீ முழுமையாக கேட்பாயானால் அடுத்த வெள்ளிக்குள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும். நீ கவலைப்படாமல் இரு என் கண்மணி. நல்லதையே நினைக்கும் உனக்கு எப்போதுமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, இந்த நிமிடம் நீ உன் மனதில் எதை நினைத்து இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். இன்று இந்த நாளில் நான் தரும் இந்த வாக்கை சாதாரணமாக நினைத்து தாண்டி செல்லாதே. சர்வ நிச்சயமாய் இந்த வாக்கு உன் வாழ்வில் பலிக்கும். இப்பொழுது உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை இறுதி வரை கேட்டுவிடு. ஏனெனில் இது உனக்காக மட்டுமே சொல்லப்பட்டது. உன் உழைப்பையும் அன்பையும் பிறர் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றும், உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கிறார்கள் என்றும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு தீங்கிழைக்கிறார்கள், உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்.
ஆனால் உண்மையில் அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்துவதில்லை. உன் கஷ்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு முறை நீ கஷ்டப்படும் பொழுதும் உன்னுடைய கர்மா குறைகின்றது. உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி உன்னுடைய கர்மாவை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் உன்னுடைய கர்மாக்களையும் கஷ்டங்களையும் வாங்கிக் கொண்டு உன்னுடைய கர்மாக்களை அவர்கள் குறைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அச்சமயத்தில் அது உனக்கு வருத்தம் அளித்தாலும் உன்னுடைய கர்ம வினைகள் குறைகின்றது என்பதை நினைத்து சந்தோஷம் கொள் என் செல்லமே. அவர்களை பற்றியும் நீ கவலைப்பட தேவையில்லை. அவரவர் கணக்கை அவரவர் தீர்ப்பர். எந்த சூழ்நிலையிலும் தொலைந்து போனதையும் இழந்ததையும் நினைத்து கவலை கொள்ளாதே. நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று எண்ணி உன்னுடைய லட்சியத்தை நோக்கி வீர நடை போடு. எல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்களே அப்பா, ஆனால் என் வலிகள் அப்படியே இருக்கின்றதே, எந்த நன்மையும் இதுவரை எனக்கு நடக்கவில்லையே என்று கேட்கின்றாயா? கொஞ்ச நாட்கள் பொறு, உன் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் பெரியதானவை என்று நினைத்து போராடி கொண்டிருக்கின்றாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் நான் அடிக்கடி கூறுகிறேன், நேர்மையுடனும் நியாயத்துடனும் நடந்து கொள். இன்று இருப்பது நாளை மாறிவிடும். எனவே மனம் கலங்காமல் இரு. உன்னுடைய நலனை மட்டும் விரும்பும் நான் உனக்காக நன்மையை மட்டுமே செய்வேன். உன்னோடும் உன்னுடைய குடும்பத்தோடும் நான் எப்போதும் துணையாகத்தான் இருக்கின்றேன். எனதிந்த வாக்கினை கேட்டுவிட்டு உறுதியான நம்பிக்கையோடு இரு. நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன் அல்லவா, என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக விடமாட்டேன், ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீணாய் போகாது. இன்னும் கொஞ்ச காலங்களில் உனதிந்த கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷமான வாழ்வை